Hi friends, welcome to social team Padhu channel. N video எல்லாத்தையும் பார்த்து எனக்கு வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கொலு வந்து நான் சந்திரா அம்மாவை வந்து ஒரு ரெசிபி வீடியோ எடுத்துட்டு லக்ஷ்மி கூட நான் போன ஒரு கொலு தான். லக்ஷ்மி வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பெரிய கொலுங்க. உள்ளே நுழையும் போதே விநாயகரை வச்சு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீடு எப்படி இருந்தால் ஒரு சின்ன சந்து மாதிரி போயிட்டு தான் இருந்தது. அந்த உள்ளே நுழையும் போதே அந்த அளவுக்கு டெக்கரேஷன் இருந்தது. பாருங்கள், அந்த டெக்கரேஷன் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். ஸோ புதுசாக SOCIAL TEAM PADHU சேனலுடைய வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே பிடிக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொலு புதுசாக வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இதில் நிறைய பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டியாக வச்சாலும் சரி பெரியசாக வச்சாலும் சரி, கொலு வச்சாலே வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தான் சொல்லுவாங்க நவராத்திரி சமயத்தில். ஸோ இவங்க வீட்டோட கொலு பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் ஃபுல்லாக கொலு பொம்மை தான் நிறைஞ்சி இருந்தது. ரொம்ப பாசிட்டிவ் வைப் இருந்தது. எல்லா டைப் கொலு பொம்மையும் வச்சுருந்தாங்க. இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய கொலு வந்து நேஷ்னல் லெவலில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. ஸோ அந்த கொலுனுடைய விஷயங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லா பொம்மையும் பார்த்துட்டே இருங்க. நான் உங்களுக்கு வந்து நவராத்திரினா என்னன்னு சொல்கிறேன். ஏதாவது ஒரு நம்மளுடைய இந்து மதத்தோட முக்கியமான ஒரு திருவிழாவில் நவராத்திரி ஒன்று. அதாவது 9 இரவுகள் சேர்ந்தாதான் நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் வந்து அம்மன் தேவி வந்து பல்வேறு வடிவங்களில் நம்ம வந்து வழிபடலாம். பொதுவாக வந்து ஆவணி, புரட்டாசி இந்த மாதங்கள், அதாவது செப்டம்பர் அக்டோபரில் இந்த நவராத்திரி வரும், சரிங்களா? இது வந்து சரத் நவராத்திரி அப்படின்னு இதை சொல்கிறா. வருஷத்தில் மொத்தம் 4 வகையான நவராத்திரி நம்ம கொண்டாடுவோம். வசந்த நவராத்திரினா மார்ச்லேருந்து ஏப்ரல் வரைக்கும், ஆஷாட நவராத்திரி அப்படின்னா ஜூன்லேருந்து ஜூலை வரைக்கும், மகா நவராத்திரி அதாவது சரத் நவராத்திரி நம்ம கொண்டாடுறது. இதான் வழக்கமாக எல்லாரும் கொலு பொம்மையை வச்சு கொண்டாடுறோம். இதுதான் ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு நவராத்திரி. அடுத்தது மகா நவராத்திரின்னு சொல்லுவாள். மகா நவராத்திரி அதாவது ஃபெப்ரவரி மார்ச்சில் பண்ணுவாள். பொதுவாக நம்ம பண்ணுறது வந்து மகா நவராத்திரி தான். ஸோ நவராத்திரிக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9 இரவுகளில் சக்தியை கிட்ட அறிவு, அமைதி இதெல்லாம் வேண்டி நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு பேர் தான் நவராத்திரின்னு பேர். இந்த நவராத்திரியோட முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பாள் அம்பிகை இருக்கா இல்லைங்களா, அம்மன் 3 விதமான வடிவங்களில் நமக்கு வருவாங்க. 3 3 நாளில் அதை தான் நம்ம வழிபடுறோம். அதாவது துர்க்கையாக இருப்பாங்க, தீமையை வந்து ஒழிக்கும் சக்தியாக. அடுத்து லக்ஷ்மியாக இருப்பாங்க, செல்வம் நமக்கு தேவைப்படக்கூடிய மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் அதெல்லாம் சேர்ந்த ஒரு அம்பாலா அடுத்த 3 நாளில் இருப்பாங்க. சரஸ்வதி தேவியாக கடைசி 3 நாளில் அறிவு, கல்வி இதெல்லாம் கொடுக்குற ஒரு சக்தியாக நம்ம அம்பாள் இருப்பாங்க. இதுதான் நவராத்திரியுடைய முக்கிய அர்த்தம். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் நவராத்திரி தேவியை நம்ம எப்படி வழிபடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் அதாவது ஷலபுத்திரியாக நம்ம சொல்கிறோம். அதாவது பர்வதராஜாவுடைய மகளாக சக்தி வந்து வராங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மசாரிணின்னு சொல்கிறாங்க. அதாவது தவம் செய்கிற மாதிரி இருப்பாங்க. மூணாவது நாள் வந்து சந்திரகண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதியாக போராட்டம் செய்பவராக இருப்பாங்க. அடுத்தது வந்து குஷ்மாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்குற சக்தியாக நாலா நாள் இருப்பாங்க. அஞ்சாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கந்த மாதாவை, அதாவது முருகனுடைய தாயாக இருப்பாங்க. அப்புறம் வந்து காத்யாயனி அப்படின்னு இருப்பாங்க ஆறாவது நாளாக. அதாவது பிசாசங்களை, அதாவது அதெல்லாம் அழிக்கிற சக்தியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் காலராத்திரியா, அதாவது காளி வடிவமாக தீமையை அழிக்கும் ஒரு சக்தியாக இருப்பாங்க. அப்புறம் மகா கௌரியா தூய்மை, அதுக்கப்புறம் வந்து அமைதி இதெல்லாம் தரக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பாங்க. அப்புறம் சித்ததாத்ரி அப்படின்னு இருப்பாங்க. அதாவது அனைத்து சித்திகளையும் நமக்கு அருள்பவளாக இந்த அம்பாள் இந்த 9 நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. இப்போ நவராத்திரி வந்து கொலு பார்த்தீங்கன்னா எத்தனை படி வேணாலும் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விருப்பம்தான். மேலே தெய்வங்கள் இருப்பாங்க, ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொன்று. சில பேர் வந்து 9 படி, சில பேர் 5 படி, சில பேர் வந்து 3 படி, அப்புறம் ஒத்த படி அப்படியே வைப்பாங்க. மேக்ஸிமம் 3, மினிமம் 3 படி வைப்பாங்க, மேக்ஸிமம் 9 படி வைப்பாங்க. 9 படிக்கு மேலே கணக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே வந்து தெய்வங்கள், அப்புறம் கீழே வந்து உயிரினங்கள், கடைசி முதல் படி வந்து உயிரினங்கள், கடைசி படி பெருமாள். நடுவில் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம வந்து மேஜராக நம்மக்கிட்ட இருக்கிற பொம்மையை வச்சு 5 படிகளுக்குள்ளே நம்ம வந்து வச்சுக்கிறீங்க அப்படின்னா மேலே பெருமாள் எல்லாரையும் வச்சுருங்க, கீழே வந்து 5 அறிவுள்ள உயிரினங்கள் வைங்க. அதுக்கு மேலே 2வது படியில் மனித உருவில் இருக்கக்கூடியது, 3வது படியில் தெய்வங்களுடைய 3 4 5 எல்லாம் தெய்வங்களுடைய இதை நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டு முறைன்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் பூஜை பண்ணணும், சாயந்தரமும் பூஜை பண்ணணும். கண்டிப்பாக நைவேத்தியம் வச்சே ஆகணும். சரிங்களா? மெயினாக வந்து தென்னிந்தியாவில் தான் இதை வந்து ரொம்ப பிரசித்தியாக கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இதுக்கு ஒவ்வொரு பேர் உண்டு. சுண்டல் பாயசம் கம்பல்சரி பெருமாளுக்கு வந்து நைவேத்தியமாக டெய்லி வச்சாகணும். அதனால தான் ஒவ்வொரு சுண்டலும் ஒவ்வொரு நாளைக்கு பண்ணுவாங்க, இனிப்பு ஒவ்வொரு நாளைக்கும் பண்ணுவாங்க. டெய்லி பாயசமே இல்லாமல் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாயசங்கள், இனிப்பு வகைகள் பண்ணுவாங்க. கன்னி பெண்களுக்கு வந்து கன்னியா பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் கூட நம்ம ஹிருதயா பாப்பாவுக்கு நலங்கெல்லாம் வச்சு பண்ணோம். நம்ம எந்த குழந்தைய வேணாலும் பெண் குழந்தைகளை கூப்பிட்டு பண்ணலாம். கடைசி நாள் தான் விஜயதசமி. அன்னைக்கு தான் வந்து இந்த 9 நாள் வேண்டுதலையும் சேர்த்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை தீமையையும் ஒழித்து நல்லது கொடுக்குற ஒரு நாளாக நம்ம கொண்டாடுறோம். அதுதான் விஜயதசமின்னு சொல்கிறோம், நவராத்திரியோட முடிவு நாள்.
அன்றைக்கி வந்து நம்மளுடைய குழந்தைகள் புதுசாக யாராவது புதுசாக கற்றுக்க போகிறா அப்படின்னா அன்றைக்கி வந்து கற்றுக்கலாம். அன்றைக்கி வந்து நம்ம புதுசாக தொழில் தொடங்குறோனாலும் விஜயதசமி அன்றைக்கி தொடங்கலாம். அன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமன் வந்து ராவணனை ஜெயிச்ச நாளா, வெற்றி பெற்ற நாளா அப்படின்னு கொண்டதுனால விஜயதசமின்னு நம்ம சொல்கிறோம். விஜயம்னா வெற்றின்னு அர்த்தம், சரிங்களா? நம்ம தென்னிந்தியாவில் சதர்ன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, சவுத் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொலுன்னு சொல்கிறோம். அதே நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராம்லீலா அப்படின்னு இதை கொண்டாடுறா. குஜராத் சைடில், அதாவது வெஸ்ட் சைடு இந்தியாவுடைய மேற்கு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கர்பா, தாண்டியா அப்படின்னு ஆடுறா. அப்புறம் பெங்கால் ஈஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா துர்கா பூஜைன்னு சொல்வா. இந்தியாவுடைய 4 பக்கமும் இது இப்படித்தான் கொண்டாடுறாங்க. ஸோ ஒவ்வொரு நாளுக்கான பூஜை விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லா டைப் ஆஃப் பூஜையும் பண்ணலாம். எல்லா வீட்டில் யாரையாவது கூப்பிட்டு வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கலாம். சில பேர் கலசம் வச்சு பண்ணுவாங்க, சில பேர் கலசம் வைக்க மாட்டாங்க. ஆனால் கொலுவை வச்சா அன்றைக்கி அந்த வீடுகளில் மங்களகரம் பொங்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் அழுகையோ கெட்ட செய்தியோ எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. இன்னொன்று வந்து அந்த கொலு வச்சிட்ட பிறகு நம்ம எதிரியை கூட நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம வந்து சமரசம் செஞ்சுக்கலாம். கொலுன்னு நம்ம அழைச்சா எல்லாருமே வருவா. அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு இருக்கிற சக்தியை விட கொலுவில் இருக்கக்கூடிய அத்தனை பெருமாளுக்கும் அத்தனை பொம்மைகளுக்கும் சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அத்தனை தெய்வங்களுக்கும் ஒரு பவர் வந்திருக்கும்னு சொல்லுவாள். அந்த 9 நாளும் வீடே வந்து தெய்வீக மனத்தோட இருக்கும். அதனால் கொலு வைக்க போகிறீங்க அப்படின்னா ப்ரீ பிளான் பண்ணிட்டு என்னென்னலாம் செய்ய போகிறோன்னு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்கள், குட்டி குழந்தைகள் எல்லாரையும் கூப்பிடுங்க. அக்கம் பக்கம் கூப்பிடுங்க. ஜாதி மதம் பேதம் இல்லாமல் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த நவராத்திரி கொலு. இவாத்து கொலுவில் நான் பார்த்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி எல்லாமே. ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த கொலு உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பொம்மையும் விதவிதமான விஷயங்களை சொல்லிட்டு, இவங்க வீட்டு பொம்மையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தீம் பண்ணாங்க. அண்ணாமலையார் ஆரம்பித்து பழனி முருகன்லேருந்து 6 முருகனை வளர்க்குறது வரைக்கும் எல்லாமே இருந்தது. லேட்டஸ்ட்டாக வந்து அழகர் பொம்மை வச்சுருந்தா, ராகவேந்தர் வச்சுருந்தா, அர்த்தநாரி இருந்தாங்க. ஸோ எல்லா டைப் பொம்மையும் நான் இங்கே வந்து இவங்க வீட்டில் பார்த்தேன். ஸோ இந்த கொலு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Bye friends.